வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஒரு டாக் ஷோ எப்பவுமே ஒரு பெரிய டாக்கை உருவாக்கணும். அப்படித்தான் நம்ம நீயா நானாவும் பெரிய ஒரு டாபிக் எடுத்து டாக் ஷோவில் டாக்காகவே மாறி இருக்கு. கிட்டத்தட்ட நீயா நானாவோட டாக் ஷோ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சொசைட்டிக்குள்ளே இருக்கிற வேறுபாடுகளை கலைக்கிற மாதிரியான டாபிக்ஸாக இருக்கும். அதுலேயும் அந்த பக்தி பாடல்கள் ஷோ ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. இந்துக்கள் இஸ்லாமியர்கள் பாடல்களையும், இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் பாடல்களையும், கிறிஸ்துவர்கள் இந்துக்களின் பாடல்களையும் இப்படி மாற்றி மாற்றி பாடி பெரிய மத நல்லிணக்கத்தை உருவாக்குனாங்க. அது கூட தமிழ்நாட்டுக்கு பெரிய விஷயமெல்லாம் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற விஷயந்தான். ஆனால் போன வாரம் நடந்த டாக் ஷோ ரொம்ப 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 எக்ஸலண்ட்டான டாபிக்குங்க. ரொம்ப எசென்ஷியலான டாப்பிக்கும் கூட. இவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்னு கூட நம்ம யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டோம். பொதுவாக டாக் ஷோவில் நீயா நானா அப்படின்னு தான் ஆப்போசிட்டில் உட்கார வச்சு பேச வைக்கும். ஆனால் இந்த வார எபிசோடில் பார்த்தீங்கன்னா நீயும் நானும் அப்படின்னு சேர்த்து வச்சு பேசிச்சலங்க, அது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களை மதம் கடந்து சாதி கடந்து இன்னைக்கு சேர்த்து வச்சிருக்குல்ல, அதுவும் ஜாதி மாற்றி கல்யாணம் பண்ணுறதுனால இன்னைக்கு வெட்ட வேற செஞ்சுட்டு இருக்கிறோம். அது சாதி ஆணவ படுகொலை. அப்படி அந்த கொலையை நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கிற இதே காலகட்டத்தில் தான் நான் பார்த்துருந்தா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளைய, அதுவும் பாண்டிச்சேரிக்காரு குற்ற உணர்ச்சியில் அழுதாரு இல்லைங்க, அது இன்னைக்கு இருக்கிற சமூகத்தை தோல் உரிச்சு காட்டுச்சுங்க.
ஆமா சார், அதான் அழுவாதீங்க.
கிட்டத்தட்ட அந்த பாண்டிச்சேரிக்காரு அவரோட சாதி சங்கத்துக்கு போனார்னா அந்த சாதி சங்க தலைவர் என்ன தெரியுமா சொல்லிட போறாரு, உனக்கு ஒரு பிளேடு பக்கரை தான் பிறப்பான் அப்படின்னு தான் பேசிட்டு இருந்திருப்பாரு. சொந்த சாதிக்குள்ள ஒரு மக்கு பிறக்கிறத விட என் மருமகன் எவ்வளவோ மேலுடா. முத முறையா அவர் உடஞ்சு அழுத அந்த இடம் இருக்குல்ல, 7 தையல் சார், மண்டையில 7 தையல். கையை கூட என்னால் தூக்க முடியாது, வேஷ்டியை என்னால் நானே எனக்கு கட்டிக்க முடியாது. என் மகன் சார், என் மகன் கட்டி விட்டாரு. இதே நீயா நானால ஒரு அம்மா அழகா சொல்லியிருந்தது, நேக்கு கொரோனா வந்து சாக கிடக்கிறச்ச என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போறதுக்கு கூட யாருமே இல்லை, எத்தனையோ கால் டாக்ஸிக்கு கூப்பிட்டோம், எல்லாம் கொரோனா அப்படின்னதும் கேன்சல் பண்ணிகிட்டே இருந்தா. அப்போ தான் ஒருத்தவா வந்தா, என்னை கூட்டிகிட்டு போனா, அவ அம்மாவா நினச்சி என்னை ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்கிக்கிட்டு இருந்தா. என்னை கூப்பிட்டு போகிற வழியெல்லாம் சொல்லிகிட்டே போயிட்டு இருந்திருக்கா. அம்மா பயப்படாதீங்கம்மா, ஒன்றும் ஆகாதம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரம் நீங்கள் குணமாயிருவீங்க அப்படின்னு. போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போட்டுண்டு என்னை அட்மிட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் அவள் வெளியே போகிறா. என் பசங்க என் புருஷன் எல்லாம் பின்னாடி தனியாக வண்டியில் வந்துட்டு இருந்திருக்கா. அவர் மீட்டருக்கு மேலே காசு கேட்கலைங்க, என்னோட மீட்டரை வேலை செய்ய வச்சதே அவர் தான். யாருமா அவருன்னு கோபி கேட்டார். அவ்வளவுதான், குள்ளா போட்டிருந்தாரு, தாடி வச்சிருந்தாரு, ஆனால் வந்தது சாமி அப்படின்னாங்க. நம்ம எல்லாருமே அப்போ ஆச்சரியப்பட்டோம். சாமி கூட மாறு வேஷத்தில் வர மாதிரி இருந்தால் குல்லாவும் தாடியோட தான் வருது போல. அதுவும் நேற்று நடந்த ஷோவும் எக்ஸலண்ட்டான ஷோங்க. ஒவ்வொரு மாமனாரும் மாமியாரும் காதலுக்கு எதிரியாகவே தான் இருந்திருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க கொடுத்த மரியாதை இருக்குல்ல, அது காதலுக்கே கிடைச்ச மரியாதைங்க. நாங்கள் தான் சொல்கிறோமே, காதல் வெறும் மனங்களை மட்டும் இணைக்கிறது இல்லை, சாதியையும் மதத்தையும் இணைக்கிறது. யார் இதெல்லாம் கேட்குற? எல்லாம் நீயா நானா கேட்டு கைதட்டுறதோட சரி. ஆனால் அந்த மாமனார் மாமியார்களும் இந்த காதல் ஜோடிகளும் இந்த சமூகத்துக்கு பெரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க. நீயா நானாங்கிற ஷோல வந்து நீயும் நானும் அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த சமூகத்துக்கு ஒரு செய்தி சொல்லாம சொல்லப்பட்டுச்சு. எஸ், சாதி உங்களை ஒரு நாளும் வாழ வைக்காது. சொந்த சாதி எதிர்த்து விட்டு பையன், தெரிஞ்ச பையன் என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம். ஏன் சாதியில பார்த்துருந்தா கூட, ஏன் மதத்திலேயே பார்த்துருந்தா கூட, ஏன் நானே பார்த்துருந்தா கூட எனக்கு இப்படி ஒரு மருமகன் இல்லை மகன் கிடைச்சிருக்க மாட்டான். எனக்கு கிடைச்ச மருமகன் இல்லைங்க, எனக்கு கிடைச்ச மகங்க அவ்வளவு அற்புதங்க. காதலை போற்றுவோம் காதலை போற்றுவோம்னு நீயா நானா அவ்வளவு அழகா சொல்லியிருக்கு இந்த சமூகத்துக்கு. சாதி தேவையில்லை, சாதி முக்கியம் இல்லைன்னு சமூகத்துக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி காட்டியிருக்கு. இந்த நீயும் நானும் அப்படின்னு சந்தோஷப்பட்டு தமிழா தமிழாக்கு போனா சாதி ஒழிக்கிறத பத்தி சட்டையர் மாதிரி பேசிட்டு இருந்திருக்காங்க. சாதி ஆணவ கொலை எதிர்ப்பு போராளியான கௌசல்யாவும் அங்கதான் உட்கார்ந்துருந்திருக்காங்க. பல நேரங்கள்ல நம்ம ஆக்டர் அப்புக்குட்டி அழகா தான் பேசுவாரு. ஆனா நேத்து ரொம்ப சிறப்பா பேசியிருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி சொல்லிக்கலாம். முதல்ல நம்ம சமூகத்துல எப்பவும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரே டயலாக் இதுதான், பள்ளியிலிருந்து சாதியை எடுத்துட்டோம்னா சாதி ஒளிஞ்சு போயிடும். ஆவுடையப்பன் அதுக்கு பதில் சொல்லிட்டாரு. ஆனாலும் எனவே பேசுவோம், அதுக்கு பதில் சொல்லணும்ல. ஸ்கூல்ல ஜாதியை ஒழிச்சா சாதியை ஒழிச்சிடலாம் அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு தான் இந்த விஷயத்த நான் சொல்ல விரும்புகிறேன். அவன் என்னை சாதி சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா அது என்னை இழிவுபடுத்துச்சு. முத முறையா நானே என் சாதியை சொன்னேன். அட பெருமைப்படுத்தி இருக்குதுங்க. பாருங்க, கெனித்ராஜ் அன்பு அவரோட சாதியை அவரே சொன்னாரு. ஆனா அதே சாதியை இன்னொருத்தவங்க சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் மலைக்குழிக்குள்ளேயே தானே இருந்திருக்காங்க. அவரே சொல்ல ஆரம்பிச்சதும் இன்னைக்கு மலைக்குழிக்குள்ள இறங்குறதுக்கு ஒரு ரோபோட்டை உருவாக்கியிருக்காங்க. இந்த சமூகம் என்னை சாதியை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க. நான் ஏன் சாதியை சொல்ல போனா ஐயோ நீ ஜாதியை சொல்லாத ஜாதியை சொல்லாத அப்படின்னு சொல்லுது. ஏன்னா நான் என் ஜாதியை சொன்னேன்னா எனக்கு அது வளர்ச்சி. என்னோட அந்த வளர்ச்சி பிடிக்காததுனால தான் நீ ஸ்கூல்ல சாதியை சொல்லாத சொல்லாதன்னு சொல்றாங்க. சமூகத்துல சாதி ஒழிஞ்சிருச்சுன்னா ஸ்கூல்லையும் தானா சாதி ஒழிஞ்சிருங்க. நீங்க ஏங்க அதுக்கு பதட்டப்படுறீங்க? சாதி எங்க தாத்தா காலத்துலேருந்து வந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. நான் ஸ்கூலுக்கு போறதுக்காக தான் என் சாதியை நான் எடுத்துட்டு போனேன், நீ ஏன்பா சாதியை எடுத்துட்டு போன அப்படின்னு என்கிட்ட கேட்குறீங்க. ஆனால் படிக்காம உங்களுக்கு அடிமையாக இருந்த என் தாத்தங்கிட்ட யாருமே கேட்கலையே. இன்னைக்கு அமெரிக்காவில் வேலை பார்த்துட்டு இருக்கிற எஸ் ஈக்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் எல்லாரும் நம்ம இந்தியாவில் எஸ் சீக்கள். ஒரு சி ஈயா மாறினா உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குதுல்ல? என் சாதியை என் உரிமைக்காக என் பள்ளிகளில் நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். என்னோட சாதியை நீ சொல்கிறத நிறுத்துறது வரைக்கும். இப்போ துடிக்கிறீங்கல்ல சாதியை சொல்லாத சொல்லாதேன்னு, அன்னைக்கு நீங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது எங்களுக்கு எப்படி துடிச்சிருக்கோம். அவ்வளவுதாங்க, நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.